சென்னை ECRஇல் உள்ள தனியார் மண்டபத்தில் பாமக மகளிரணி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் பசுமை தாயகம் அமைப்பின் தலைவர் சௌமியா கலந்து கொண்டார். இதில் பாமக அமைப்பு ரீதியாக வலுவாக உள்ள மாவட்டங்களை சேர்ந்த மகளிரணி நிர்வாகிகள் பங்கேற்று ஆலோசனை நடத்தினர். அன்புமணியை தொடர்ந்து சௌமியாவும் விரைவில் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மகளிரை சந்திக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காகவும் ஆலோசனை நடத்தப்பட்டிருக்கிறது. இதில் சௌமியா அன்புமணி பேசுகையில், என்ன உடை உடுத்துகிறாய், அந்த நேரத்தில் அங்கு ஏன் இருந்தாய், தனியாக ஏன் சென்றாய் என்று பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான பெண்களை கேள்வி கேட்பவர்கள் மனநோய் உள்ளவர்கள் என்று தெரிவித்தார். தொடர்ந்து பாமக மகளிர் அணி நிர்வாகிகள் சார்பாக பசுமை தாயகம் அமைப்பின் தலைவர் சௌமியாக்கு பாமக மகளிர் அணி நிர்வாகிகள் கூட்டத்தில் பெண்கள் பாதுகாப்பு திலகம் என்ற புதிய பட்டம் அளிக்கப்பட்டது. சட்டசபை தேர்தலில் மகளிர் வாக்குகளை பெறுவதற்காக பாமக தரப்பில் சௌமியா அன்புமணி முன்னிறுத்தப்படுவதாக பார்க்கப்படுகிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தர்மபுரி தொகுதியில் போட்டியிட்ட சௌமியா திமுக வேட்பாளரிடம் தோல்வியடைந்தார். அதன்பின் பாமகவின் செயல்பாடுகளில் சௌமியாவின் பங்கும் அதிகரித்தது. ஆனால் ராமதாஸ் தரப்பில் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைக்க அன்புமணியும் சௌமியாவுமே காரணம் என்று குற்றம் சாட்டியிருந்தார். அது மட்டுமல்லாமல் சௌமியா அன்புமணிக்கு போட்டியாகவே தன்னுடைய மகள் காந்திமதிக்கு செயல் தலைவர் பொறுப்பை ராமதாஸ் வழங்கியதாக கூறப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.